தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பதிவு, இறை வழிபாடு சம்பந்தமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஆரம்ப காலங்களில் நான் சொல்கிறது வந்து ஒரு இரண்டாயிரம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரமாவது வருஷம், இப்போ ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சிட்டு நான் அந்த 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 ஆரம்ப நிலையில் எனக்கே நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ரீ வித்யா வழிபாடு, ஸ்ரீ சக்கர வழிபாடு. நான் ஏற்கனவே என்கிட்ட நம்ம ஸ்ரீ வித்யாங்கிற ஸ்ரீ சக்கர வழிபாடு பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பற்றி கிளாஸ் வருஷம் வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியும். ஸ்ரீ வித்யா அப்படிங்கிறது பெருசா, ஸ்ரீ சக்கர வழிபாடு என்பது பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரீ சக்கர வழிபாடு என்பதுதான் மிக பெரிது. இந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி தான் ஸ்ரீ வித்யா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீ சக்கர வழிபாடு என்பது மிகப்பெரிய என்ன சொல்றது ரகசியம், மிகப்பெரிய வித்தை. அந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் ஸ்ரீ வித்யா அப்படின்னு பேர். அப்போ ஸ்ரீ வித்யாங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெரிய அவசியம் கிடையாது. ஸ்ரீ சக்கரத்தை நம்ம ஸ்ரீ சக்கர ரகசியங்கள், ஸ்ரீ சக்கர வழிபாட்டு ரகசியங்களை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால் ஸ்ரீ வித்யா அதுக்குள்ளே வந்துடும். ஸ்ரீ வித்யாங்கிறது அதில் உள்ள ஒரு சிறிய விஷயம்தான், சரிங்களா? எடுத்துக்கோங்க, இவ்வளவுதான். இப்போ நான் இந்த பாயிண்ட் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இது சம்மந்தமெல்லாம் நான் நிறைய முட்டி மோதி மண்டையை உடைச்சி எனக்கு அப்போ வந்த சில சந்தேகங்களில் ஒரு சில விஷயங்களை ரொம்ப நாளாக நான் பதிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஒரு பத்து பேர்கிட்ட என்கிட்ட ரொம்ப எனக்கு முக்கியமானவங்க வந்து ரொம்ப தடவை கேட்டிருக்கிறாங்க. நானும் அதுக்கு வீடியோ போடணும் போடணும்னு நினைக்க அது இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்த கன்னியர் சப்த கன்னியர் வழிபாடுனா என்ன, சப்த மாதர் வழிபாடு அப்படின்னா என்ன, இதை பற்றி வந்து நிறைய கேள்வி இருக்கு. ஏன்னா இதை நானே ஆரம்பத்தில் மண்டையை போட்டு உட உடன்னு உடைச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா சப்தமாதர் வழிபாடு சப்தகன்னி வழிபாடுன்னு போட்டீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூத்துக்கு நூறு பர்சன்ட் சப்தமாதர் வழிபாடும் சப்தகன்னி வழிபாடும் ஒன்று அப்படின்னு தான் வரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. சப்த கன்னி வழிபாடு என்பது வேறு, சப்த மாதர் வழிபாடு என்பது வேறு. ரெண்டையும் ஒன்னா ஒன்னா போட்டு குழப்பவே கூடாது. வெரி கிளியர், சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சம்பந்தமா வந்து குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா அவங்க கிட்ட ஆரம்பத்துல போய் கேட்டு அப்புறம் தெளிவாகி அவருடைய குருநாதராகிய வராகி சுப்பிரமணிய சடையப்பையாட்ட போய் பாடம் பிடிச்சு அதுக்கப்புறம் தான் அதில் உடைய உண்மையான சூட்சம ரகசியங்கள் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுது. அதனால தான் சொன்னேன், ஸ்ரீ சக்கரம் வேற, ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள ஒரு பகுதி தான் ஸ்ரீ வித்யான்னு சொன்னேன். ஸ்ரீ வித்யாங்கிறது ஒரு சாதாரண விஷயம், ஸ்ரீ சக்கரம் பிரம்மாண்டம், சரிங்களா? ஓகே. இப்போ இந்த சப்த கன்னி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஸ்ரீ சக்கர வழிபாட்டுக்குள்ள இருக்கு. இந்த சப்த மாதர் வழிபாடு என்பது ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த பதிவு வந்து நான் ஒரே இதுல போட முடியுமான்னு கூட எனக்கு தெரியல. இது சம்பந்தமா வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு வீடியோ கூட போட வேண்டியது இருக்கலாம். அதனால உங்களுக்கு சொல்றேன், ஸ்ரீ சக்கரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய வழிபாடு வந்து என்னதுன்னு கேட்டீங்கன்னா சப்த கன்னி வழிபாடு, சரிங்களா? சப்த கன்னி வழிபாடு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம், பெரிய பொக்கிஷம், சரிங்களா? சப்த மாதர் வழிபாடு அப்படின்னா இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். தெய்வ வழிபாடுன்னு இருக்கு, குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கு. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு என்பது இறந்து போன முன்னோர்கள் மூதாதையர்களை வழிபாடு செய்வதற்கு பிறகுதான் வந்து குலதெய்வ வழிபாடு, சரிங்களா? ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ எனக்கு குலதெய்வம் வந்து சொடலை அப்படின்னா சொடலை கோயில் எங்கெங்கெல்லாமோ இருக்கு, அது எல்லாம் என் குலதெய்வம் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கான்னா அவனுடைய குலதெய்வம் சுடலையும் என்னுடைய குலதெய்வ சுடலையும் ஒண்ணு கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா என் குடும்ப, அதாவது இந்த குலதெய்வங்கள் என்பதெல்லாம் குடும்ப நம்முடைய பாரம்பரியத்தில் வந்து போன முன்னோர்கள் மூதாதையர்களுடைய ஆவிதான் குலதெய்வம்.
குல தெய்வம். அப்ப என்னுடைய சுடலைங்கிறது ஊருக்கு ஊர் இருக்கும், தெருக்கு தெரு இருக்கும். ஆனா என்னுடைய சுடலை என்பது என்னுடைய ஜெனட்டிக், என்னுடைய பாரம்பரியத்தில் இறந்து போன முன்னோர், இவ்வளவுதான். இதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சப்தமாதர் வழிபாடு அப்படிங்கிறதும் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நம்மிடம் வாழ்ந்து மறைந்த பெண்களுடைய வழிபாட்டைத்தான் வந்து நம்ம வந்து இறந்து போனவங்களை நினைச்சு கும்பிடுறது தான் சப்தமாதர் வழிபாடுன்னு பேரு. சரிங்களா? இங்க சப்தகன்னி வழிபாடுங்கிறது அப்படி கிடையாது. சப்தகன்னி வழிபாடுங்கிறது வந்து பெருசு, பிரம்மாண்டம். அது வந்து தத்துவம். புரியுதுங்களா உங்களுக்கு? இது குலதெய்வ வழிபாடு நம்பிக்கை சார்ந்தது. எப்படி சொல்றது, நம்முடைய சப்தகன்னி வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை சார்ந்தது இல்லை, அது தத்துவங்கள். தத்துவங்கள் உலகத்துல வந்து இறைவன் ஒருத்தனா இருந்தாலும் பல வழிபாடுகள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வழிபாட்டுல உள்ளதுதான் சப்தகன்னி வழிபாடு. அதாவது பொதுவா வந்து வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும், சூரிய வழிபாடு, கணபதி வழிபாடு, முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இந்த ஆறும் வந்து இந்து மதத்தினுடைய வழிபாடு. இதனுடைய துணையாக இருக்கக்கூடியதுதான் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா புத்த, பௌத்தம் இப்படிலாம் சொல்லுது. அப்புறம் இன்னைக்கு படிப்படியா இதுகளிலிருந்து பிரிஞ்சுதான் இஸ்லாம், கிறிஸ்தவம் இதெல்லாம் வந்திருக்குது. சரிங்களா? அப்போ இங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இந்த சக்தி வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? நான் சொன்ன இந்து மதத்துல ஆறு வழிபாடு, அந்த ஆறு வழிபாட்டுல சக்தி வழிபாடு என்பதுதான் ஸ்ரீ சக்கர வழிபாடு. அந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு ரகசியம்தான் சப்தகன்னி வழிபாடு. சப்தகன்னி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப உயர், மிக மிக உயர்வான வழிபாடு. அந்த சப்தகன்னி வழிபாடுங்கிறது சாதாரண வழிபாடு கிடையாது. அந்த வழிபாடெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பெரும் புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். சரிங்களா? சப்தமாதர் வழிபாடையும் இதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். எதுக்குன்னா இன்னைக்கு இது சம்பந்தமா நானே ரெண்டாயிரத்துல மண்டையை முட்டியிருக்கேன். நானும் சொல்லக்கூடாது வார்த்தையை, நான் தேடி தேடி அலைஞ்சு நான் மண்டையை முட்டி ஏதோ எனக்கு கிடைச்ச குருநாதர்கள் மூலமாக இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டேன், விளங்கி கொண்டேன். சரிங்களா? அதனாலதான் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு, ஸ்ரீ வித்யா உபாசனைன்னு சொல்லி கிளாஸ் நடத்துவேன். அந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச உற்பத்தின்னு ஒரு பெரிய ச ஒரு ரெண்டு கிளாஸ் நடத்துவேன். ஒரு கிளாஸ் வந்து குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடும். அப்புறம் அஞ்சு மணி நேரம் கிளாஸ் நடக்கும். அந்த அஞ்சு மணி நேரம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த உலகம் எப்படி வந்துச்சு, உலகத்துல உயிர்கள் எப்படி வந்துச்சு, இறைவன் ஒண்ணுனா ஏன் இத்தனை தெய்வங்கள் வந்துச்சு, இப்படிலாம் வந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு சயின்டிஃபிக்கா எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியான அளவுல வந்து அதை நடத்துவோம்.
அந்த மாதிரி நடத்த நடத்தி புரிய வேண்டிய ஒரு விஷயத்த எத்தனையோண்டு வீடியோவில் வந்து சொல்றது கடினம்தான். இருந்தாலும் வந்து முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சாக்த வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அம்பாளை மட்டும் வழிபடக்கூடிய வழிபாடு ஸ்ரீசக்கர வழிபாடு. அந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டுல ஒண்ணுதான் வந்து என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்த கன்னி வழிபாடு. சப்த கன்னி வழிபாடு என்பது பெருந்தெய்வ வழிபாடு, சரிங்களா? சப்த மாதர வழிபாடு என்பது குலதெய்வ வழிபாடு, சரிங்களா? ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோல இது வரைக்கும் இதை நீங்க புரிந்து கொள்வதே உங்களுக்கு சிரமம், ஆனால் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்த எப்படியும் இன்னும் ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போட வேண்டியது இருக்கும். அதை நான் போடுறப்போ வந்து உங்களுக்கு வந்து சப்தக்கன்னி வழிபாடை பற்றின ஒரு ஒரு விளக்கமும், சப்த மாதர் வழிபாடுனா என்னங்கிற பற்றின ஒரு விளக்கமும் நான் கட்டாயம் போடுறேன். தொடர்ந்து Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். என்னுடைய பெருமை புகழும் எல்லாம் சர்க்குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவுக்கும் பெரிய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடைப்பருக்குமே போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.